அடுத்து எண்பத்தி எட்டுக்கு செல்கிறோம். எண்பத்தி எட்டாவது தலைப்பு பகைத்திறம் தெரிதல். பகையின் இயல்பை ஆராய்தல் என்று பொருள். பகைத்திறம் தெரிதல் என்றால் பகையின் இயல்பை ஆராய்தல். பகை பற்றிய பல்வேறு கூறுகளையும் ஆராய்ந்து அறிதல். அவை பகையின் இயல்பும் பகைக்கப்படத்தக்கவர் யாரென்பதும் பகைக்கும் நிலைமையும் பகையையும் நட்பாக்கும் திறனும் பகைவரிடத்து நடந்து கொள்ளும் முறையும் பகை களைய வேண்டிய பருவமும் பிறவும் அத்தனையும் இந்த ஆராய்தலிலே இருக்கிறது. பகைத்திறன் ஒருவனுடைய வாழ்க்கையிலே தனி மனித வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அரச வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் தன்னை புதுப்பித்தும் தன்னை நோக்கி வருகிற இன்ப துன்பங்களை எதிர்கொள்வதற்காகவும் எப்படியெல்லாம் தன்னை அணியமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு அதிகாரத்திலும் புதிய புதிய செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறார் திருவள்ளுவர். பகை பற்றி இகல்ல படிச்சோம். இதற்கு முந்தைய அதிகாரம் பகை மாட்சியிலும் பார்த்தோம். அடுத்தடுத்த அதிகாரங்கள்ல அந்த ரெண்டிலும் கூறப்படாத பல்வேறு செய்திகளை கூறுவதுதான் இந்த அதிகாரத்தினுடைய நோக்கம். இகலிலும் பகை மாட்சியிலும் கூறப்படாத செய்திகளை நாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த அதிகாரத்தை அமைத்திருக்கிறார். பகை திறம் தெரிதல். பகையில் வெல்லும் பகை கண்டு அழி. நம்மை வென்று விடுவான் என்றால் ஏதேனும் ஒரு வகையில் அந்த பகையை அழித்து விடு. இரண்டாவது, வெல்ல இயலா பகையாயின் நாட்டுக்கு அழிவு வராமல் அப்பகைக்கு பணிந்து போ என்கிறார் திருவள்ளுவர். சில நேரங்கள்ல அப்படி நடக்கும், அல்லது தலைமறைவாக கூட இருப்பார்கள். அப்படி சச்சந்தன் கொல்லப்பட்ட பிறகு அவனுடைய மனைவியையும், இது சீவகசிந்தாமணி, அவனுடைய மனைவியை மயிலூர்தியில் அவன் அந்த குலகுருவாக இருப்பவர் காட்டிற்கு சுரங்கப்பாதை வழியாக அழைத்து சென்று விடுகிறார், அல்லது மயிலூர்தியின் மூலமாக கொண்டு செல்கிறார். சுரங்கப்பாதையில அழைத்து செல்வது மனோன்மணியன், அங்க வந்து மனோன்மணியத்துல வருகிற செய்தி. இங்கே வந்து இந்த ம மயில் விமானம், மயில் மீது விமானம் ஏறி கொண்டு போய் சேர்க்கிறார். பிறகு அவனை அவனுக்கு பிறக்கிற அந்த மகன் சீவகனை அந்த குலகுரு எல்லா விதமான கல்வி அறிவையும் வில், வாள், வேல் போன்ற எல்லா விதமான ஆயுத பயிற்சிகளையும் கொடுத்து அவனை தயார் செய்கிறார். பிறகு அவன் இளைஞனானவுடன் அந்த நாடு உன்னுடையது என்பதை அவனுக்கு புகட்டுகிறார். நீ அவனை எந்த அளவுக்கு வெல்ல வேண்டும், அவன் துடிக்கிறான், உடனே வெல்ல வேண்டும், பொறு என்கிறார். காத்திரு, காலம் வரும், வெல்லலாம் என்று அவனை இன்னும் நீ சரியான பக்குவப்படவில்லை ஏனென்றால் உடனடியாக அவனுக்கு உணர்வு வயப்பட்டு கோபப்படுகிறான் அல்லவா, அது திடீரென்று அறிவு வேலை செய்யாமல் போய்விடும். அதனால் பொறு என்கிறார். அவனை காத்திருக்க வைத்து மேலும் மேலும் அவனுடைய வீரத்தையும் திறனையும் அறிவையும் பெருக்கி அதன் பிறகு சண்டைக்கு அனுப்புகிறார். அதனாலே அப்பகைக்கு அழிவு வராமல் இன்னும் கொஞ்ச நாள் அவன் ஆண்டுகிட்டு இருக்கட்டும், அதுக்கு பிறகு நேரம் பார்த்து அழிக்கலாம் என்பது பணிந்து போ என்கிறார். உன்னுடைய நாட்டின் நலன் கருதி நீ பணிந்து போ என்பது அடுத்த கருத்து. இன்னொன்று, விளையாட்டுக்காக கூட பகை கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறார். என்ன சார் இது, முரணாக அல்லவா இருக்கிறது? பகையை ஏற்றுக்கொள் என்கிறார், இம்ம இது மாதிரி பகைகளை எல்லாம் வெல்ல வேண்டும் என்கிறார். அப்புறம் விளையாட்டுக்காக கூட பகை வேண்டாம், பகை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறாரே என்றால் எல்லாம் கலந்துதான் நாம் பார்க்க வேண்டும். நம்ம நம்முடைய நோக்கம் பகை கொள்வதென்று. பகையை நாம் வேண்டாம் என்றாலும் பகை தானாக வந்து சேரும் தான். தனி மனிதனுக்கும் வரும், நாட்டளவிலும் வரும். நாம் நிதர்சனமாக இப்பொழுது பார்த்து கொண்டே இருக்கிறோம். சாதி சண்டை, சமய சண்டை, மத சண்டை, கட்சிகளுக்கிடையே சண்டைகள், உட்பகை, கூட இருந்தே குழிபறிக்கிற செயல்கள் அத்தனையும் நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். மக்கள் தன்னலத்தாலும் சார்புகளாலும் உண்டாகிவிடும் அவலங்கள் என்பவற்றை நோக்குகிற போது பகை திறம் தெரிதல் என்றும் வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த அதிகாரத்தினுடைய நோக்கம். பகைத்திறம் தெரிதல் என்றும் வேண்டும் என்பது பொருளாகவே உள்ளது. முதல் குறளுக்கு வருகிறோம். பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாட்டன்று. ஒரு விளையாட்டுக்காக கூட பகையை நாம் உருவாக்கிவிடக்கூடாது. நம்மை நோக்கி வருகிற பகையை வெல்ல வேண்டும். எந்த வகையிலெல்லாம் தடுக்கலாமோ அதற்கான வழிமுறைகளை காண வேண்டும். ஆனால் நாம் விளையாட்டுக்காக கூட பகையை மேற்கொள்ளக்கூடாது என்பதை இந்த குறள் மூலமாக சொல்கிறார். பகை என்று சொல்லப்படும் பண்பில்லாத செயலை ஒருவன் தன் விளையாட்டுக்காக கூட விரும்புதல் கூடாது. பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாட்டன்று. பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாட்டன்று. இதனுடைய பொருள், பகை என்று சொல்லப்படும் பண்பில்லாத செயலை ஒருவன் தன் விளையாட்டுக்காக கூட விரும்புதல் கூடாது. இதனுடைய நுண்பொருள், பகையினை விளையாட்டிற்காக மேற்கொண்டாலும் பின் அது வினையாய் முற்றி அழிவினை விளைவிக்கும் ஆதலால் அதனை நகைத்து மகிழ்வதற்காக கூட கை கொள்ளக்கூடாது என்பது இந்த குறளினுடைய நுண்பொருளாக நாம் பார்க்கிறோம். பாம்பு, புலி, நஞ்சு முதலிய தீயவற்றை விளையாட்டிற்காக உடன் வைத்து பழகி வந்தாலும் பழகினவர் முடியில் இறந்து ஒழித்தற்கே ஒழிதற்கே அவை கரணியமாகிவிடும் என்பதனாலே நாம் விலகி இருக்க வேண்டும் பாம்பு, புலி, நஞ்சு போன்றவற்றோடு. ஆதலால் நகையளவிலும் பகை கொள்ளாதே என்று வேண்டி விரும்பி கேட்கிறார் திருவள்ளுவர். பகை மிகத்தீயது, ஆதலால் உளத்தில் அதனை தழைக்க ஒட்டாமல் ஒழித்துவிட வேண்டும் என்பது கருத்து. எவரிடத்தும் பகை கொள்ளாது ஒருவன் இனியனாய் நிற்பின் உலகம் முழுவதும் அவனுக்கு உரிமையாய் நிற்கும் என்பது நாம் காந்தியடிகள் மூலமாக தெரிந்து கொள்ளுகிற செய்தி. அதனாலேதான் நூற்றி ஐம்பது நாடுகளிலே அவருக்கு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் அவருக்கு நினைவு சின்னங்கள், நாணயங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளின் மூலமாக யாவரிடத்தும் பகை கொள்ளாத ஒரு அவருடைய வேறு முகம் வேறு, அதை நம்ம இங்கே கொண்டு பார்க்கக்கூடாது, அது வேறு. குணம் நாடி குற்றம் நாடி என்கிற அடிப்படையில் அதை நாம் விளக்கி அவர் கொண்ட வாய்மையினாலும் அகிம்சையினாலும் அவர் பகை கொள்ளாமல் இருந்த தன்மையை மட்டும் நான் இங்கே பார்க்க வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டு ஹரிச்சந்திர புராணம். ஹரிச்சந்திர புராணத்தை நான் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுகளிலே என்னுடைய சொந்த ஊரிலே நான் துறையூரிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஐம்பது கிலோமீட்டர் பயணித்து பத்து நாள்கள், வாரம் ஒரு நாள், பத்து வாரம் பத்து நாள்கள், ஒன்னரை மணி நேரம், பதினைந்து மணி நேரம் ஹரிச்சந்திர புராணம் முழுவதையும் சொன்னேன். அப்பொழுது எல்லாம் சொன்னார்கள், நீ ஹரிச்சந்திர புராணம் சொன்னது பெரிதில்லை, நீ ஒருவேளை நீ வாய் தவறி பொய் சொன்னால் கூட உனக்கு மிகப்பெரிய அழிவு வந்து விடு என்றெல்லாம் எச்சரித்தார்கள். ஏனென்றால் நீ சொல்லாதே ஹரிச்சந்திர புராணத்தை, ஹரிச்சந்திர புராணத்தை சொல்லிவிட்டு நீ பொய் சொல்லுவாயே ஆனால் அது எதிர்வினையாக திரும்பிவிடும் என்று. நல்ல வேளையாக நாற்பத்தைந்து ஆண்டுகளாக எப்படியோ ஓட்டிக் கொண்டிருக்கிறேன், அதனால் நான் பொய்யே சொல்லவில்லை என்றால் நிறைய பொய் சொல்லி இருக்கிறேன். ஆனால் அதனால் யாருக்கும் எந்த தீங்கும் நேராது. அப்படிப்பட்ட பொய் சொல்லலாம் என்பதை பொய்மையும் வாய்மை இடத்தை என்று சொல்லுகிறார். ஏன் இந்த இடத்திலே சொல்லுகிறேன் என்றால், ஹரிச்சந்திரனுடைய மாமனார் பெயர் மதிதயன். இந்த மதிதயன் என்பவன் தன்னுடைய அந்த கண்ணோஜ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு வடநாட்டுல, வட இந்தியாவுல கண்ணோஜ் என்றது ஒரு நாடாக இருந்தது. அதனுடைய தலைநகரம் கண்ணமாபுரி என்பது. அதை தலைநகராக கொண்டு இவன் ஆட்சி புரிந்தான். அப்படி ஆட்சி புரிகிற போது அங்கே இருந்த சிற்றர்கள் அத்தனை சிற்றரசர்கள் அத்தனை வரையும் தன் கைக்குள் கொண்டான் செய்து அவர்களை தன்னுடையவர்களாக ஆக்கி கொண்டான் என்பதனாலே இந்த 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 குறள் மூலமாக பகை என்பது பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாட்டிருந்து விளையாட்டாக கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை இந்த ஹரிச்சந்திரனுடைய மாமனாருடைய கதை சொல்வதற்குத்தான் இதை சொன்னேன். அவனுடைய மாமனார் கண்ணோஜி நாடு, அந்த கண்ணோஜி நாட்டினுடைய தலைநகரம் கண்ணமாபுரி. அதை ஆண்டவன் மந்த மதிதயன், மதிதயனுடைய மனைவி பேர் கனகமாலை, கனகமாலையினுடைய மகள் சந்திரமதி, சந்திரமதியினுடைய கணவன் ஹரிச்சந்திரன். இரண்டாவது குறள், வில்லேர் உழவர் பகை ஒளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. போரிலே வில் கொண்டு எதிரிகளை சாய்க்கிறவர்களையும் உழவர் என்கிறார். சொல்லை கொண்டு மக்களை மயக்குகிறவர்களையும் உழவர் என்கிறார் இந்த குறளிலே திருவள்ளுவர். வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. இது பொருள் புரிகிற மாதிரி. வில்லேர் உழவர் பகை கொளினும் சொல்லேர் உழவர் பகை கொள்ளற்க. வில்லேர் உழவர் பகை கொளினும் சொல்லேர் உழவர் பகை கொள்ளற்க. இந்த வீரர்களோட பகை கொண்டாலும் பரவாயில்ல, ஆனா அறிஞர்களோடு சுழல் வல்லவர்கள், அறிஞர்கள், ஒழுக்கமாக நடக்கிற சான்றோர்கள், இப்படிப்பட்டவர்களுடன் பகை கொண்டு விடாதே என்று எச்சரிக்கிறார். வில்லை ஏறாக கொண்டு உழவராகிய வீரருடன் பகை கொண்டாலும் கொள்ளலாம், ஆனால் சொல் ஏறாக கொண்டு உழவராகிய அறிஞருடன் பகை கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார். பின்னாலே தொண்ணூறாவது அதிகாரம் பெரியாரை பழையாமை என்று வருகிறது. அதற்கு முன்னோட்டமாக இந்த எண்ணூத்தி எழுபத்தி இரண்டாம் குறள் அமைந்திருக்கிறது. வீரரை பகைத்தவர் வீரரை பகைத்தலால் ஏற்படும் கேட்டை பார்க்கிலும் சான்றோர் பகையால் ஏற்படும் கெடுதல் பெரிதாம், அதாவது கேடு பெரிதாம், அதனாலே அதனை கொள்ளாதே என்கிறார். சங்கச் சான்றோர் பழி கண்டவிடத்து பழிக்காமல் வாழ்த்தி வந்ததும். பழி ஏற்படுகிற போது சங்கச் சான்றோர்கள் வாழ்த்தி விடுவார்கள். நல்லார் அவன் ஏதும் வைதாலும் அந்த வைத்தது அவனோடவே சேர்ந்து விடும். இவர் சொல்லுகிற வாழ்த்து இவருக்கே சேரும். அதனால அவர்கள் வாழ்த்தினாலும் அந்த வாழ்த்து பொருத்தாமல் போய்விடும். ஏனென்றால் நாம் அவரை இகழ்ந்துரைத்தால் அவரும் இகழ்ந்துரைக்க மாட்டார். ஏனென்றால் அவர் சான்றோர், நல்லா இருந்து சொல்லிடுவார். அது இவருக்கு அப்படியே திரும்பும். அந்த இகழ்ந்துரைத்தவருக்கு அந்த இகழ்ச்சி அவருக்கே போய் சேர்ந்துவிடும் என்பதனாலே வில்லேர் உழவருடன் சண்டை போட்டாலும் கூட சொல்லேர் உழவருடன் சண்டை போட்டு விடாதே என்று கருத்து. புறநானூற்றிலே ஒரு செய்தி. புல்லும் பொழுதும் பழித்தல் அல்லதை உள்ளி சென்றோர் பழியலர் அதனால் புலவேன் வாழியர் என்று வாழ்த்தை சொல்லுகிறார். எப்படி என்றால், நீ வாழியர் நின் மக்கள் வாழியர் என்று வாழ்த்தினவர்கள் உண்டு. அவர் வாழ்த்துகிற போதே நீ வாழ்க உன்னுடைய மக்களும் வாழ்க என்று சொன்னால் அவன் பழித்துரைத்ததற்கு ஏற்ற அந்த பழியும் பாவமும் அவனை சேர்ந்துவிடும். அவர்கள் தீச்சொல் சொல்ல மாட்டார்கள், அது சாபமாகிவிடும் என்பதனாலே தீச்சொல் சொல்ல மாட்டார்கள். அவரவர்கள் வினைக்கு ஏற்ப அந்த கெடுதல் உண்டாகிவிடும். அதனால சான்றோர்கள் நல்லதைத்தான் சொல்லுவார்கள். ஆகையினால் அவரிடம் அன்பாக நடந்து கொள்ளு என்று சொல்வதற்காக வந்த செய்தி. இதை கம்பராமாயணம் சொல்கிறது. எளிமையா விளக்கி சொல்றார் கவி சக்கரவர்த்தி. வில்லம்பு சொல்லம்பு மேதினியில் இரண்டு உண்டு. ரொம்ப எளிமையா இருக்கு பாருங்க, ஒரே நட மாதிரியே. வில்லம்பு சொல்லம்பு மேதினியில் இரண்டு உண்டு. வில்லம்பில் சொல்லம்பே மேலதிகம். வில்லம்பு பட்டதடா என் மார்பில் பார்வேந்தே, நின் குலத்தை சுட்டடா சுட்டதடா என் வாயில் சொல். என் மார்பிலே வில்லம்பு பட்டதனால நான் மாய்ந்து விடுவேன், அது பரவாயில்ல. ஆனால் நின் குலத்தை சுட்டதடா என் வாயில் சொல். நான் சொல்லுகிற சொல்லினாலே உன் குலம் அழிந்து விடுமே, அதை நீ பாதுகாக்கவில்லையே என்று சொல்வதைப் போல மிக எளிமையாக சொல்லுகிறார். வில் வல்ல வீரரை பகைத்தால் தனக்கு மட்டும் தோல்வியை விளைத்து அவ்வளவில் அது தொலைந்து போய்விடும். சொல்வல்ல மதிமான்களை பகைத்தால் கௌரவர்கள் குடிமுழுதும் அடியோடு அழிந்தது போன்று அழிந்துவிடும். கண்ணன் வந்து பரமாத்மா, பாரத நூலின்படி அவன் பரமாத்மாவாக விளங்குகிறான். அவனை பகைத்ததோடு மட்டுமல்லாமல் சூழ்ச்சியினால் அவனை கொல்லவும் முயலுகிறார்கள். அவனே ஒரு சூழ்ச்சிக்காரன். அந்த சூழ்ச்சிக்காரனே இவர்கள் கொல்வதற்கான முடிவுகளை எல்லாம் மேற்கொண்டார்கள் என்பது ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி அவர்கள் செய்ததனாலே அவர்கள் குலம் முழுமையும் அழிந்தது என்பதுதான் இந்த சொல்லேர் உழவரை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்கான உயரிய செய்தி. குறளை மீண்டும் பாருங்கள். வில்லேர் உழவர் பகை கொளினும், ரொம்ப எளிமையா, வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க, சொல்லேர் உழவர் பகை, சொல்லேர் உழவர் பகை கொள்ளற்க. அறிஞர்களுடைய பகையை கொண்டு விடாதீர்கள் என்று எளிமையாக சொல்லுகிறது குறள். மூன்று, ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் ஏமுற்றவரினும் ஏழை. ஏமுற்றவரினும் என்றால் எம்மை பொருள். ஏமுற்றவரினும் ஏழை என்பது நம்ம வழக்குல வந்து வறியவன் என்கிற பொருளே நாம் பயன்படுத்துகிறோம். பழங்காலத்தில் அறிவில்லாதவனை ஏழை என்பார். ஏனென்றால் அறிவி செல்வமாக மதித்ததனாலே அறிவில்லாதவனை ஏழை என்றார்கள். ஏமுற்றவரினும் தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். இவன் தனியானாக இருக்கிறான், அரசனாக இருந்தாலும் கூட இவன் யாரோடும் ஒட்டாமலும் உறவாமலும் தனக்கு வேண்டியவர்களை அணைத்துக் கொள்ளாமலும் இவன் இருக்கிறான். அப்படி பல்லாருடைய பகை கொள்கிறவன் யாரையும் அரவணைத்துக் கொள்ளாதவன். யார் ஒருவரையாவது எந்த பக்கத்து நாட்டில் உள்ள அரசனையாவது தனக்கு உற்றவராக அவன் கொண்டு விளங்க வேண்டும். அப்படி இல்லாமல் என்னாலே எல்லாம் முடிந்துவிடும் என்று தருக்கி இருப்பவன் இருக்கிறானே, அவன் ஏமுற்றவரினும் ஏழை. பித்தியம் பிடித்து அலைகிறான் அல்லவா, அவனே ராஜா, அவனே மந்திரி, எல்லாம் அவனே. பித்தியம் பிடித்தவனுக்கு அவன் அறிவு தெளிவில்லாமல் இருக்கிறான். அவனை விட இவன் அறிவில்லாதவன் என்கிறார் இந்த குறளிலே. பித்தியம் பிடித்தவனை விட இவன் தான் ஏழை, அறிவில்லாதவன் என்று இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். ஏழை எளியவர் என்பது ஏழை சொல், ரெண்டையும் இணையாக சொல்வார். ஏழை எளியவரிடம் நல்லபடியா நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செல்வம் பெற்றிருப்பதனால பயனில்லை, அதை அவர்களுக்கு நாம் எந்த வகையிலாவது கிடைக்கிற மாதிரி உதவ வேண்டும் என்பது கருத்து.
அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையா வையாது உலகு என்று எண்பத்தி நா ஐந்தாவது புல்லறிவாண்மை முதல் குறளிலே பார்த்தோம். அறிவின்மை தான் தனியனாயிருந்து கொண்டு பலரோடு பகை கொள்வான் பித்துற்றவரினும் பேதை என்பது அதனுடைய பொருள். தனக்கு வருவதை அறியாமல் பொறிகலங்கி காரியக்கேடானாய் பித்தன் கழித்து தெரிந்தாலும் அதனால் அவனுக்கு அவ்வளவு தீமை உண்டாகாது. பார்க்கிற போதே தெரியும் இவன் பித்தியம் பிடித்தவன், அதனால் தருக்கி திரிகிறான் என்பது தெரிந்துவிடும். அதனால் அவனுடைய கேடு ஒன்றும் பெரிதல், அது அவனோடு போய்விடும். ஆனால் தன்னளவோடு அது ஒளிந்து போகும் என்பார். தான் ஒரு வனாயிருந்தும் உண்டு பகை நிலை தெரியாமல் பலரோடும் பகைத்து செருக்கி நிற்கிறவன் இருக்கிறானே, அவன் சீரழிந்து கெட்டு தன் வழியில் உள்ளவர்களுக்கும் இழிவு தருவனாதலால் அவனினும் இவன் ஏழை என்கிறார் இந்த குறள் மூலமாக. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் என்று சொல்வார்கள். அதனால பலரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது என்பது கருத்து. ஏமுற்றவரினும் ஏழை. இங்கே ஏமுற்றவரினும் என்பது எம்மை எம்மை யாமே அழித்துக் கொள்வேன் என்று பித்தியம் பிடித்தவன் கொள்வதை விட என்று பொருள். தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் அவனை விட இவன் மேல் என்றும் கொள் கொள்ளலாம். அல்லது இவனை விட இவன் வறியவன் என்றும், வறியவன் என்றால் ஏழை, ஏழை என்றால் அறிவில்லாதவன் என்றும் பொருளைப்படு பொருள்படுகிறது. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். இப்ப குறளிய பொருள், தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் ஏமுற்றவரினும் ஏழை. நான்காம் குறள். பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. இங்க பகையை நட்பாக செய்து கொண்டு நீதி வழி ஒழுகும் தன்மை உடையவனது தலைமையின் கண்ணே இவ்வுலகம் தங்கி நின்றது என்று சொல்லப்படுகிறது. இந்த குறளை பாருங்க. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் உலகு தங்கிற்று. ரெண்டு பகைவன் இருக்கிறான் என்றால் ஒருவனை தனக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளும். எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போன்று. அப்படி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை எதிர்த்தால் இவனுடைய பாடு திண்டாட்டி திண்டாட்டமாகிவிடும் என்பதை இன்னும் சொல்ல போகிறார். இதை போலவே பகை நட்பா கொண்டுலகும் பண்புடையாளன் தகைமக்கன் தங்கிற்று உலகு, உலகு தங்கிற்று என்று மாற்றி போட்டால் அதனுடைய பொருள் தெளிவாகும். எதிரி பகைத்து நின்றாலும் அதனை அரசன் இனியனாய் ஒழுகுவானே ஆனால் ஒரு ஒரு உவமை சொல்கிறார். நில ஒளியால் இருள் தேய்வது போல் அவனது குண ஒளியால் பகை தேயும். தன் துணை என்றால் பகை இரண்டால் தானொருவன் என் துணையா கொள்கவற்றின் ஒன்று. தன் துணை என்றால் பகை இரண்டால் தானொருவன் என் துணையா கொள்ளவற்றின் கொள்கவற்றின் ஒன்று.